ஒரு பிட்டிங் ஏஜென்ட் பார்ட்டியாக மாறி இருக்க டெண்டர்ல போடுவாங்க கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வார் கூவத்தூர் நடந்தது அலங்கோலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்தியுள்ள கட்சி இது போன்ற கிழக்கு தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள் தூக்கி எறிய தருவீர்கள் நான்காவது இடம் கூட கிடையாது என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி என்று பேசினாரோ மானமுள்ள அண்ணாமலை அன்றில் கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது தவழ்வதை பற்றி ஒருத்தருடைய பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் மாச மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்களுக்கு ரெண்டு மணி இருக்காங்களே தங்க மணி வேணும் போன் பண்ணி வெளியில கேட்க சொன்ன கட்சியில் சேர்ந்த பொழுது நிபந்தனை இல்லாமல் இந்த கட்சியில சேர்ந்த தொண்டரா என்ன திமுக வந்து கொள்ளையடிச்சு

நம் எல்லோரும் அதற்காகத்தான் எல்லா வேலையும் விட்டுவிட்டு அரசியலை முழு நேர வேலையாக கொண்டிருக்கின்றோம் மண்டல் தலைவர்கள் ஆரம்பித்து தொண்டர்கள் ஆரம்பித்து மேடை இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் ஆனால் அது கடினமான ஒரு பாதை அந்த பாதை ஒரு முள் பாதை எளிதாக நடந்துவிட முடியாது அரசியலை அரியணையை பிடிக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மக்கள் முன்னால் சொந்த பலத்தில் நிற்கும் இதுதான் அந்த இடத்திற்கு வருவதற்கான முதல் பதிவு சொந்த முதல் தகுதி இரண்டாவது தகுதி நமக்கு இருவரும் எதிரிகள் கிடையாது என்னை பொறுத்தவரை மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டராக இருவரும் ஒரே தான் எதிர்ப்பு திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு தீய சக்தி அது ஐம்பது ஆண்டு காலமாக தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு தீய சக்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக தன்னுடைய தன்மையெல்லாம் இழந்து இதற்கு முன்பு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எப்படி எல்லாம் இருந்தார்களோ அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு பிட்டிங் ஏஜென்ட் பார்ட்டியாக மாறி இருக்கிறது டெண்டர்ல போடுவாங்க ஹையஸ்ட் டெண்டர் லோவஸ்ட் டெண்டர் போடுவாங்க அது போல ஹையஸ்ட் டெண்டர் கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வழிநடத்திக் கொண்டிருக்கிறார் இந்த கருத்தை பேச வேண்டாம் நினைச்சேன் காலையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள் கட்சியை பத்தி சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார் யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும் உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும் அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான் அவர் மைக்க பார்த்தா பேசுவார் அதற்கு நான் கருத்து சொல்லவில்லை என்றால் தவறாக போய்விடும் காரணம் நாளைக்கு நான் ஒரு மூன்று மாத காலம் வெளியே படிக்க சொல்லுகின்ற காரணத்தினால இதே கருத்து தமிழகத்துல பத்து முறை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிருக்கும் அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மருடர் நடந்தது பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார் கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டார் அதன் பிறகு சிறைக்கு போனார் அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒளிஞ்சிருந்தார் இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் அன்னைக்கு அதிமுக அமைச்சர் அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை விட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் மீண்டும் ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாயம் எடுக்க வேண்டாம் அதே பகுதியில் அதே மாவட்டத்துல மாவட்டத்தில் அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும் கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா கூவத்தூர் நடந்தது அலங்கோலம் ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி கூவத்தூர் நீங்க என்ன இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்துல கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து ஹையஸ்ட் பெற்றாக எடப்பாடி பழனிசாமி மீடியம் பெற்றாக கொங்கு பகுதியில் அமைச்சர் லோவஸ்ட் பெற்றாக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர் என்ன பெற்றி எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல இந்த பிட்டின் முறை அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மான மிக்க ஒரு விவசாயியுடைய மகளை பச்சை இன்றைய பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு

தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும் என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி என்று பேசினாரோ மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது தவழ்வதை பற்றி ஒருத்தருடைய கால பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்களில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு இந்த விவசாயினுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம் எப்படி வர வேண்டும் எப்படி அரசியல் எடுக்க வேண்டும் நான் உண்மைதான் பாரதிய ஜனதா தலைவராக நான் சேரவில்லை உண்மைதான் நான் ஒன்றிய தலைவராக நான் பணியாற்றவில்லை உண்மைதான் நான் நாட்டு தலைவராக பணியாற்ற வேண்டும் நான் இந்த கட்சியிலே உங்களை போல தொண்டராக சேர்ந்தது முதல் இரண்டு திராவிட கட்சிகளையும் அப்பறத்த வேண்டும் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக இரண்டாவது மோடியினுடைய ஆட்சியை தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பது இரண்டுதான் ஒரு ஒருவருக்கு பாரதிய ஜனதா கட்சியில ஒரு ஈர்ப்பு இருக்கு அத்வானி ஐயா வாஜ்பாய் ஐயா சாம் பிரசாத் முகர்ஜி ஐயா எல்லோருக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்கு தேசியம் ஆன்மீகம் தெய்வீகம் வலிமையான ஒரு கட்சி இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய கட்சி நான் தரப்பு பார்ட்டி பெண்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி சாதாரண மனிதனை தலைவராக்கக்கூடிய கட்சி எல்லோருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு பார்வை இருக்கும் எனக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது இருந்த பார்வை தமிழகத்தில் இரண்டு திராவிட கட்சிகளையும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும் இந்த கட்சியிலே தொண்டனாக சேர வேண்டும் என்பதற்காக தான் இந்த கட்சியில் தொண்டனாக சேர எடப்பாடி பழனிசாமி அவர்களும் உங்கள்கிட்ட ரெண்டு மணி இருக்காங்களே தங்க மணி வேணும் போன் பண்ணி கேட்க கேட்ட கட்சியில் சேர்ந்த பொழுது நிபந்தனை இல்லாமல் இந்த கட்சியில சேர்ந்த தொண்டனா எந்த ஒரு பொறுப்பு வேண்டும் கேட்கவில்லை பதவி வேண்டும் கேட்கவில்லை ஒன்றை விட்டுவிட்டு வந்திருக்கின்றது என்று சொல்லி காட்ட இரண்டு திராவிட கட்சிகளும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியில் தொண்டராக இருக்க வேண்டும் என்று இந்த கட்சி எப்படி எல்லா தொண்டர்களுக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குதோ அதுபோல்தான் எனக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கு இது பெரிய பொறுப்பு சின்ன பொறுப்பு கிடையாது உங்க கட்சியில வேணா மேடையின் மீது அமர்ந்திருக்கிறனால நீ பொதுச்செயலராக இருக்கலாம் ஆனா என் கட்சியில மேடையின் மீது நான் இவர்களுக்கு நான் சேவகம் செய்யக்கூடிய சேவகம் அதான் எங்கள் கட்சிக்கும் அடிப்படையில் உங்கள் கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் வரக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் தெரியாது அதனால அன்பு சகோதர சகோதரிகளை ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் தெளிவாக இருக்க வேண்டும் இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒழித்து கட்ட வேண்டும் தெளிவாக இருக்கணும் நம்ம சிந்தனையில எந்த விதமான தேக்கம் இருக்கக்கூடாது தெளிவாக இருக்கணும் தெளிவாக இருக்கணும் இரண்டு பேரையும் ஒழிச்சு கட்டணும் இரண்டு பேரும் நமக்கு பரம் எதிரி என்ன திமுக வந்து கொள்ளையடிச்சு அவனுடைய கட்சிக்காக சொந்தக்காரங்கிட்ட ஆடிப்பட வச்சு சேர்த்து வைப்பான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சம்மந்தி மூலமாக கொள்ளையடிச்சு அவர் ஒரிசால பீகார்ல ஜார்க்கண்ட்ல மைன்ஸ்ல சேர்த்து வச்சுக்கலாம் ரெண்டு பேருக்கும் அடிப்படை வித்தியாசம் மற்றபடி இந்த கட்சிக்கு பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை அதாவது அன்பு சொந்தங்களை உங்களுடன் மறுபடியும் வைக்கக்கூடிய வேண்டும் நாம் எல்லோரும் குடித்து கொண்டிருக்கின்றோம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தவிர வேறு ஒரு வாய்ப்பு இல்லை என்பது நம் எல்லோருடைய கருத்து காலம் கணிந்திருக்க காலம் கணிந்திருக்க சுபைத்தவர் நெஞ்சும் எல்லாம் சமைத்தவர் நிலைத்திடம் பெருங்காயம் மின்னம்பலம் டாட் காம் தமிழனும் முதல் மொபைல் பத்திரிகை